இந்த அஞ்சலி கோர்ட்டுக்கு என்னமோ நினச்சி வந்தா கடைசியில் நடக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு எதிராகவே நடந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா துரத்த போகிறாங்க. அதாவது அஞ்சலி இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இருக்குது, அதாவது அவள் கர்ப்பமாக இல்லாமல் இருந்தால் கூட வந்து யாருமே கண்டுட்டு இருந்த மாட்டாங்க. ஏதோ வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக விட்டுருப்பாங்க. ஆனால் ரெட்டை குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல சுமந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொய் கேஸு தள்ளி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள தள்ளினாங்க இல்லையா, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகால ஏற்றுக்கவே முடியறதில்ல. இதில் வேற கார்த்திக் இருந்துட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்கள் பெரியப்பா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கே, அதாவது உங்கள் 2 பேரும் நீங்கள் வயிற்றுல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு இப்படி ஒரு பொய் கேஸை போட்டிருப்பாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே எந்த அளவுக்கு பொய்யானது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ முட்டாள்தனமாக இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இங்கே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திணறிட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா என் வக்கீல் பார்த்துக்குவாரு, என் வக்கீல் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்பவே கண்மூடித்தனமாக இருந்துட்டாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமால எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு அஞ்சலியை வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்ன பேசிட்டு இருக்கீங்க கௌதம், ஏற்கனவே அவங்க 3 டாக்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமாக இருக்கா, ரெட்டை குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதியும் இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குமூலம் கொடுத்துட்றாங்க. ஏதாச்சும் இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்க அப்படின்னா என்ன முதல்ல ஜெயிலுக்கு அனுப்புங்க, ஏன்னா நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மயக்க மருந்தை கலந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு உள்ளே வந்துடுறாங்க. இப்போது நம்ம கார்த்திக் இருந்துட்டு என்னடா இது, இதில் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக வந்து அமைதியே அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் யாரை பார்த்தாலும் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இல்லை கர்ப்பமாக இல்லைன்னே சொல்கிறாங்க. அப்படி இதில் என்னதான் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கு நடுவில் நம்ம இவங்க ஏசிபி வேறு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்துறாரு. அவர் வந்ததுக்கப்புறமா ஆதாரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டுறாங்க. அஞ்சலி கொடுத்தது போலியான சாட்சி, என்னதான் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட வயிற்றுல இருக்கிற கருவை கலைக்கிறதுக்காக நினச்சிருந்தாலுமே கூட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போலி சாட்சியை ரெடி பண்ணி தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த இளநீ கடைக்காரர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து அந்த இளநீ கடைக்காரர் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த வீடியோ வந்து கொடுத்தாங்க இல்லையா, அதை வந்து மாதிரி தான் நான் வந்து பார்த்தேன். அந்த இலக்கியா இருந்துட்டு அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து தான் இப்படிலாம் வந்து சொல்ல சொன்னாங்க, இது இப்படி வந்து பண்ண சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட வயிற்றுல இருக்க குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்காக பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி வாக்குமூலம் கொடுத்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போலியானது, இவங்க பொய்யா ஏற்பாடு பண்ண சாட்சி அப்படின்ற ஒரு உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜுக்கே என்ன முடிவு சொல்கிறது அப்படின்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஏம்மா நீ வந்து கர்ப்பமாக இருக்க ஓகே, உன்னோட குழந்தைய அழிக்க பார்க்கறதுக்கு பார்த்தாங்க ஓகே, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லைன்னா நீ எதுக்காக பொய் சாட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணணும்? அப்போது உங்ககிட்ட இருக்கிற இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போலியானதா? 3 டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது உன்னோட வயித்துல இருக்க குழந்தைய செக் பண்ணி ஆகணும்னு தான் எனக்கும் தோணுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியோட வயித்துல இருக்க குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்றாங்க. கடைசியில குழந்தையே இல்லை அப்படின்றது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கார்த்திக் இருந்துட்டு கோர்ட்டுன்னு கூட பார்க்காம அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு புரட்டி புரட்டி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சுறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.